முன்னொரு காலத்தில் நிச்சிகேத்தா என்ற ஒரு பையன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலியாகவும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும் எனும் ஆர்வம் கொண்டவனாகவும் திகழ்ந்தான். அவனது தந்தையாரான வஜஸ்ராவஸ் எல்லோராலும் மதிக்கப்படுகின்ற மிகப்பெரிய முனிவராக இருந்தார். ஒருநாள் வஜஸ்ராவஸ் மிகப்பெரிய யாகத்தை செய்ய விரும்பினார். அது சாதாரணமான ஒன்றாக இல்லாமல் தனது அனைத்து பொருட்களையும் தியாகம் செய்கின்ற ஒரு யாகமாக செய்தார். அந்த விழாவிலே நிச்சிகேத்தாவும் பங்கெடுத்து உதவி செய்து கொண்டிருந்தான். யாகம் ஆரம்பித்த பொழுது நிச்சிகேத்தா ஒரு விஷயத்தை கவனித்தான். தனது தந்தையார் பால் கொடுக்காத, பிரயோசனமற்ற, தோட்டத்திலே வேலை செய்ய முடியாத மாடுகளை தானம் செய்வதைக் கண்டான். ஒன்றுக்கும் பிரயோசனமற்ற மாடுகளை தியாகம் செய்வது எவ்வாறு சரியான யாகம் என அவன் எண்ணினான். அது எவ்வாறு தெய்வத்தை மகிழ்ச்சிப்படுத்தும்? உண்மையான கொடுத்தல் உள்ளத்தில் இருந்து வரவேண்டுமென அவன் எண்ணினான். அவன் உண்மையான தியாகம் என்றால் என்ன என அறிந்து கொள்ள விரும்பினான். அப்பொழுது அவன் தந்தையிடம், என்னை யாருக்கு தியாகம் செய்யப் போகின்றீர்கள் என கேட்டான். தந்தையார் வேலை மும்மரத்தில் விடை கொடுக்கவில்லை. அவன் மீண்டும், என்னை யாருக்கு தியாகம் செய்யப் போகின்றீர்கள் என கேட்டான். அதனால் கோபமடைந்த தந்தையார், நான் உன்னை யமனுக்கு தியாகம் செய்யப் போகிறேன் என கூறினார். அந்தக் காலத்திலே தந்தையின் சொல் மிகவும் புனிதமானதாக கருதப்பட்டது. அவன் பயப்படுவதற்கு பதிலாக, எனது தந்தையின் கட்டளை அதுதான் என்றால் நான் அதனை நிறைவேற்றுவேன் என கூறி யமதர்மராஜனின் இருப்பிடத்தை நோக்கி சென்றான். யமனுடைய அரண்மனையை சென்று அடைந்தபொழுது அங்கு அது வெறுமையாக இருந்தது. அவன் மனத்திடத்துடன் 3 நாட்களும் 3 இரவுகளும் உணவு தண்ணீர் இன்றி அங்கு காத்துக் கொண்டிருந்தான். இறுதியாக யமன் மீண்டும் வந்தபொழுது அங்கு ஒரு சிறு பையன் தனக்காக காத்திருப்பதைக் கண்டான். நிச்சிகேத்தாவைக் கண்டவுடன் யமனுடைய மனம் இளகிவிட்டது. இவன் ஒரு சாதாரண பையன் அல்ல, இவன் ஏதோ ஒன்றை அறிய விரும்புகின்றான் எனக் கண்டுகொண்டான். அப்பொழுது யமன் அந்த பையனிடம், நீ 3 நாட்கள் 3 இரவுகள் எனக்காக காத்திருந்தாய். அதனாலே உனக்கு 3 வரங்கள் தருகின்றேன், விரும்புவதைக் கேள் எனக் கூறினான். நிச்சிகேத்தாவும் மிகவும் ஆழமாக யோசனை செய்துவிட்டு தனது தந்தையின் மனம் சாந்தி அடைய வேண்டும் என கேட்டான். யமனும் அந்த வரத்தை கொடுத்தான். அவ்வாறு இரண்டாவது வரத்தையும் கேட்ட பின்னர், சரி, இப்பொழுது மூன்றாவது வரத்தை கேள் என்றான் யமதர்மராயன். இங்கிருந்து சம்பாஷணை ஆரம்பமாகிறது.
இது இறந்தவர்கள் சம்பந்தப்பட்டது. இறந்தவர்கள் தொடர்ந்து உயிர் வாழ்கிறார்கள் என சிலர் கூறுகின்றார்கள். சிலரோ அவர்கள் தொடர்ந்து உயிர் வாழ்வது இல்லை என கூறுகின்றார்கள். நான் அது பற்றிய உண்மையை அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
மனிதர்களுக்கு கிடைப்பதற்கு அரிதான இந்த தேரைக் கேள்.
நிச்சிகேத்தா, தேவர்களுக்கு கூட அந்த இரகசியம் அறிய முடியாதது. அதனால் நீ அதற்கு பதிலாக வேறு ஒரு வரத்தை கேள். நீ 100 வயது வாழும் மகன்களை, பேரப்பிள்ளைகளை கேள். கால்நடைகள், யானைகள், குதிரைகள், தங்கம் ஆகியவற்றை கேள். உலகத்தில் நீ விரும்புவதை நிறைவேற்ற இரத்தினங்களைக் கேள். மனிதர்களுக்கு கிடைப்பதற்கு அரிதான இந்த தேரைக் கேள். இந்த இசைக்கருவியை கேள். ஆனால் மரணத்தை பற்றிய கேள்வியை மட்டும் கேட்காதே. தேவர்களுக்கு கூட அந்த இரகசியம் அறிய முடியாதது. அதனால் நீ அதற்கு பதிலாக வேறு ஒரு வரத்தை கேள்.
யம தர்மராஜனே, நான் அந்த ஒரு ரகசியத்தை அறிய விரும்புகிறேன். அதனை அறியாத காரணத்தால் மிகப்பெரிய தவங்கள், யாகங்களையெல்லாம் செய்த எனது தந்தையால் கூட பாசப் பிணைப்புகளை உடைக்க முடியாதுள்ளது என்பதனை நான் அறிவேன். ஞானிகள் தன்னை அறியும் அறிவு என கூறுகின்ற வாழ்க்கை பற்றிய தியானத்தின் ரகசியம் என்ன? யமதர்மராஜனே, இந்த மகிழ்ச்சியும் சுகமும் நாளை இருக்குமா இல்லையா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. மோகத்தினால் புலன்களின் கூர்மை குறைகிறது. அதனால் உங்களுடைய இந்த குதிரை, செல்வங்கள் என்பவற்றை உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனின் செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற தாகம் ஒருபோதும் தணியப் போவதில்லை. அதற்கு பதிலாக எந்த ஞானத்தினால் மனிதன் மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியுமோ அந்த ஞானத்தை எனக்கு அருளித் தாருங்கள்.
நிச்சிகேத்தா, வாழ்க்கையில் இரண்டு பாதைகள் உள்ளன. ஒன்று ஸ்ரேயா, அதாவது நல்லொழுக்கத்தின் பாதை. மற்றையது பிரேயா, அதாவது இன்பத்தின் பாதை. பிரேயாவின் பாதை பணம், பொருள் என்பவற்றைப் பற்றியது. ஸ்ரேயா எனப்படுவது நல்லொழுக்கத்தின் பாதை. அது யோகத்தை பற்றியது. அவை இரண்டுமே மனிதனுக்கு முன்னால் வெவ்வேறு வடிவங்களில் வந்து கொண்டே இருக்கின்றன. புத்திமான் பிரேயா எனும் பாதைக்கு பதிலாக ஸ்ரேயா எனும் பாதையை தேர்ந்தெடுக்கின்றான். முட்டாள் தனக்காக இன்பத்தின் பாதையை தேர்ந்தெடுக்கின்றான். இன்பத்தின் பாதை அறியாமையின் பாதை. ஸ்ரேயா என்பது ஞானத்தின் பாதை, அறிவின் பாதை. பிரேயா எனும் பாதையை தேர்ந்தெடுப்பவர்கள் இன்பம் மட்டுமே உண்மையானது என வாழ்கிறார்கள். நல்லொழுக்கத்தின் பாதையை தேர்ந்தெடுப்பவர்கள் தங்களின் உள்ளே உள்ள சக்தி உண்மையானது என வாழ்கிறார்கள். இன்பத்தின் பாதை புலன்களின் வழிகளை நோக்கி எடுத்துச் செல்கின்றது. நல்லொழுக்கத்தின் பாதை இந்த புலன்களுக்கு அப்பாலே உன்னை எடுத்துச் செல்கின்றது. நிச்சிகேதா, தர்க்கத்தின் மூலம் தன்னை பற்றிய அறிவை ஒருவன் அறிய முடியாது. உண்மையான குருவினால் கொடுக்கப்படும் அறிவினால் மட்டுமே அந்த உண்மையை அறிந்து கொள்ள முடியும். நிச்சிகேதா போன்று உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேள்வி கேட்பவரை பார்த்து யமதர்மராஜன் மகிழ்ச்சியடைந்தான்.
யமதர்மராஜன் போன்ற ஒரு குருவை சந்தித்ததில் நச்சிகேத்தா மகிழ்ச்சியடைந்தான். தான் கொண்டிருந்த ஆர்வத்தை திருப்தி செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அவன் தவறவிட விரும்பவில்லை. யார் ஒருவன் தன்னை அறிந்து கொள்கின்றானோ அவன் மரணத்திற்கு அப்பாலே செல்கின்றான். ஒருபுறம் உத்தமமான குரு, மறுபுறம் உத்தமமான சீடன். ஒருபுறம் யமதர்மராஜன், மறுபுறம் வாழ்க்கை பற்றிய கேள்விகளுடன் ஒரு இளம் பையன். படைத்தவரின் நோக்கம் என்ன? நான் யார்? எது இறக்கிறது? யார் இறக்கின்றார்? இறப்பதற்காகத்தான் இந்த பிறப்பு தரப்பட்டதா? நான் மரணத்திற்கு அப்பாற்பட்டவனா? மரணத்தை சந்திப்பதற்கு முன் நான் இந்த கேள்விகளைப் பற்றி யோசிக்கின்றேனா? அல்லது இந்த சமூகம் இவ்வாறான கேள்விகளை நாங்கள் கேட்காதவாறு சூழ்ச்சி செய்கிறதா? ஆனாலும் ஆங்காங்கே யாரோ ஒருவர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒவ்வொரு கணமும் மரணம் அவர்களுக்கு முன்னால் நிற்கிறது. அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அன்புக்குரியவரின் மரணத்தில், செய்தித்தாள்களில் வரும் செய்திகளில் அல்லது போர் மற்றும் அணு ஆயுத ஆபத்துகளினால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அழிவுகள் தலையின் மேலே தொங்குகின்ற வாள் போல நம்மை சிந்திக்கத் தூண்டுகிறதா? நிச்சிகேத்தா போன்று அரிதானவர்களே இதற்கான விடையை தேடிச் செல்கிறார்கள். வாழ்க்கையில் இறப்பு பிறப்பு போலவே பிரயாவும் ஸ்ரேயாவும் உண்மையானவை. நமக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கும் இந்த பாதை இருந்துள்ளது. நமக்கு பின்னர் வாழ்பவர்களுக்கும் இந்த பாதை இருக்கும். இந்த அறிவை தர்க்கத்தால் அறிய முடியாது. உண்மையில் தனக்கும் மற்றவர்களுக்குமிடையே வித்தியாசத்தை காணாத ஒரு குருவின் மூலமாக மட்டுமே இந்த அறிவை அறிந்து கொள்ள முடியும். நாம் எல்லாரும் நிச்சிகேத்தா போன்ற ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டுமென நான் விரும்புகிறேன்.